நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஒரு ஒயிட் ஈகிள், வெள்ளை கழுகு எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்களா? பூட்டுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிமோட்லேயே வந்து ஓப்பன் பண்ண முடியும். இந்த ப்ரைஸ் யாராலையும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு அதிரடி ப்ரைஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. ரிமோட் கீ உள்ளே வச்சுட்டு நம்ம பட்டன் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா வண்டி ஸ்டார்ட் ஆயிரும். 2,50,000. இன்றைக்கி நம்ம சேனலில் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒயிட் ஈகிள், வெள்ளை கழுகு எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்களா? அப்படியே பாருங்கள். அப்படியே உங்களுக்கு டாப் ஆங்கிளில் பார்க்கும்போது ஏதோ ஒரு கழுகு பார்த்த அளவுக்குலாம் இருக்கும். அதுவும் வந்து ஒயிட் ஈகிள்னு சொல்லலாம், வெள்ளை கழுகு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வண்டியை பற்றி தான் ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரை பாருங்கள். இந்த வண்டி வந்திருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி தான் வந்திருக்கு. லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்டில் பாவூர்ச்சத்திரம் அப்படிங்கிற இடத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழ்புறமாக கீழப்பார் விளக்குன்னு சொல்லி வரோம். அதுக்கு கீழ்புறமாக எங்கள் ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ இந்த வண்டியை இன்ச்சு பை இன்ச்சாக நம்ம வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். வண்டி வேணும்னா உடனே குயிக்காக கால் பண்ணிக்கோங்க. உங்களோட கான்டாக்ட் நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டைம் வேஸ்ட் பண்ணலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெனால்ட்டில் ஃபிலியன்ஸில் இது வந்து டாப் மாடல். ஏன் டாப் மாடல்னு பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் வருதுன்னு பாருங்கள். ஃபீச்சரை அள்ளி தெரிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏடிஎம் கார்டு சைஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ரிமோட் கீ உள்ளே வச்சுட்டு நம்ம பட்டன் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா வண்டி ஸ்டார்ட் ஆயிரும். அலாய்வில், ஏபிஎஸ், ஏர்பேக் எல்லாமே வருது. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2013 மாடல். முக்கியமாக லோக்கல் நம்பர் TN 55, Chennai நம்பர்லாம் கிடையாதுங்க. வண்டி சைடுக்குலாம் பாருங்கள். மார்க்கெட்டில் சென்னை நம்பரை வச்சுட்டு ரொம்ப லோ ப்ரைஸ் சொல்லுவாங்க. ஆனால் இவங்க இந்த ப்ரைஸ் யாராலையும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு அதிரடி ப்ரைஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. சைட் லுக்லாம் பாருங்கள். Button start, alloy wheel, ABS, airbag எல்லாமே வந்து வரும். வண்டி பாடி அவுட்லைன் பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது வண்டியில். சைட் லுக்லாம் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு தெரியும் ஸ்க்ராச்சஸ் இருக்குது பேக் பம்பரில். வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2013 மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரியர் டீஃபாகர் வந்துடுது. ஒரு லக்ஸரியான வண்டி. அப்போ இந்த வண்டி வரும்போதே பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் ரொம்ப அதிகமான ரேட்டு வந்த வண்டி. இன்றைக்கி நமக்கு மார்க்கெட்டில் லோ ப்ரைஸில் வந்து கோட் பண்ண போகிறாங்க. பேக் பம்பர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சின்னதாக டச்சப் இருக்குது. உள்ளே வாங்க, அப்படி அன்லாக் பண்ணியாச்சு. அப்படியே உள்ளே பாருங்கள். 4 விண்டோவும் பவர் விண்டோஸ் வந்துடும், சென்ட்ரலாக் வந்துடும், இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட அமைப்பு பாருங்கள். உள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஈகிள் மாதிரி தாங்க இருக்குது வண்டி. வண்டி ரிமோட்டை வச்சுட்டு ஜஸ்ட் நான் பட்டன் ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸ் பார்க்கலாம்.
ஸோ பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டோம், வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 1,02,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஏசியை பொறுத்தளவுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி இருக்குது. உள்ளே அப்படியே டேஷ்போர்டோட வியூவை லைவாக பாருங்கள். சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். டாப் ஆங்கிள் வியூலாம் காமிச்சிருங்க. டாப் சைட்லாம் யாருமே காமிக்க மாட்டாங்க. நம்மளாம் நம்ம சேனலில் டீட்டெயிலாக இன்றைக்கி இல்லை, ஆரம்பித்த காலத்துலேருந்தே உங்களுக்கு இன்டீரியர், எக்ஸ்டீரியர், டாப், அப்போசர், உள்ளே ஷீட் கவரு, ஃப்ளோர் மேட்டு எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்லி காமிச்சிட்டு இருக்கேன். நம்ம சேனல் தெளிவாக வந்து காமிச்சிருவோம். Back side seat covers appearance பாருங்கள். ரியர் ஏசி உங்களுக்கு கால் பக்கம் வந்துடுது. சைடு லுக்காக பாருங்கள். அப்படியே இப்போது டாப் ஆங்கிள் காமிச்சிருங்க. சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா பந்தல் வந்து தொங்கும். அந்த டாப்பில் இருக்கக்கூடிய பந்தெல்லாம் தொங்கிட்டு இருக்கும், அதை காமிக்க மாட்டாங்க. நம்ம ஃபுல்லாகவே டீட்டெயிலாக தெளிவாக காமிச்சு கொடுத்துருவோம். ஏன்னா லாங்கில் இருந்து நம்மளை நம்பி வருவாங்க. ஸோ அதனால் என்ன இருக்குது இல்லை எல்லாத்தையுமே டீட்டெயிலாக நம்ம ரிவ்யூ பண்ணி வந்து காமிச்சிடலாம். தென் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நைட் விஷன் லேம்ப் வந்து இந்த இடத்துல வந்து வரும். 2 ஏர் பேக் இருக்குது வண்டியில். சேஃப்டி ஃபீச்சருக்காக ஏபிஎஸ் வந்துடுது, ரிவர்ஸ் கேமரா வந்துடுது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு டச்சு செட் மட்டும் இல்லை, நம்ம செட்டு வச்சோம் அப்படின்னா ஸோ ரிவர்ஸ் கேமரா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கப்பல் மாதிரி இருக்கிற வண்டிக்கு வெறும் எப்படி ஜஸ்ட் ஒரு பட்டன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். வாங்க பூட்டை பார்த்துட்டு வந்துடுவோம் ஃபஸ்ட்டு. வாங்க அப்படியே பூட்டு ஓப்பன் ஆயிடுச்சு. பூட்டுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிமோட்லேயே வந்து ஓப்பன் பண்ண முடியும். பூட்லேயே ஒரு 2 3 4 பேர் தங்கலாம் போல், அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் வந்து இந்த வண்டியில் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டெப்னி முதற்கொண்டு உங்களுக்கு அலாய்வில் தான். அதோட கண்டிஷன்ஸ் பாருங்களேன், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. புது டயர் நினைக்கிறேன், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த சைடெலாம் பாருங்கள், எங்கேயுமே ஓப்பனோ அந்த மாதிரி எதுவுமே ஆகலை, நல்லா ஒரிஜினாலிட்டியாக வச்சுருக்கிறாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது வண்டி. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் நிறைய பேர் கேட்பாங்க. ஃபைனான்ஸ் ரெனால்ட் Fluence ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்கலாமான்னு கேட்டால் 3 லட்ச ரூபா வரைக்கும், 2,50,000லேருந்து 3 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு ஃபைனான்ஸே பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் வெறும் 3,60,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ். இதுலேயும் நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, நம்ம சேனல்லையுமே யூஸ் பண்ணி இன்னும் கம்மி பண்ணி பேசி வண்டி இன்ஜின்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கோங்க. இவங்க நம்பர்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உடனே விசிட் பண்ணி நேரில் செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. மீண்டும் இதுபோல் தரமான கார் அப்டேட்டுகள் சந்திப்போம். நன்றி.